மாதிரி இப்போ வந்து என்னோட தலைமுறைக்கே பயன்படுற மாதிரி இடம் எழுதி கொடுத்துருக்காங்க. அது இதுக்கு முன்னாடி யாராவது செஞ்சுருக்காங்களான்னு தெரியாது, இனிமேல் யாராவது செய்ய போகிறாங்களான்னு தெரியாது. கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை.
ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து 13 மெம்பர்ஸ் வந்து அவங்க லேண்ட் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஸ்கீம் அதோட முடிஞ்சது. அதில் வந்து ஃபர்ஸ்ட் பேட்ச் 11 மெம்பர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே அவங்க ரிஜிஸ்ட்ரேஷனை ஃபுல்லாகவே முடிச்சுட்டு பட்டாவே எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
6.5 கோடிக்கு சர்ப்ரைஸ் கொடுத்து ஆசிரியர்களை ஆனந்த கண்ணீரில் ஆழ்த்திய பள்ளி நிர்வாகம். உலகத்திலேயே யாரும் பண்ணாததை செய்த பள்ளி உரிமையாளர்.
நிறைய இடத்துல நான் உடஞ்சிருக்கேன். அப்போ ஒரு அண்ணன்கள்லாம் 2 பேரும் என் கூட தொடர்ந்துட்டு இருக்காங்க. என் கஷ்ட காலத்தில் மொதல் வந்து ஓடி வந்து பார்க்குறவங்களே அவங்க தான். ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் அடுத்தது தான் வந்து பார்ப்பாங்க. ஆனால் அவங்க தான் மொதல் வந்து பார்ப்பாங்க.
கரூர் சின்ன ஆண்டாங்கோவில் சாலையில் அமைந்துள்ள தனியார் பள்ளியில் 15வது ஆண்டு விழா இன்று நடைபெற்றது. இந்த பள்ளி 2010ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்த நிலையில் பள்ளியில் 10 ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றும் ஆசிரியர்களுக்கு அவர்கள் சேவையை பாராட்டி ஊக்குவிக்கும் விதமாக கரூர் அடுத்த காக்காவடி கிராமத்தில் உள்ள பள்ளியின் உரிமையாளர் இன்ப அதிர்ச்சி கொடுத்துள்ளார். முதல் கட்டமாக இந்த ஆண்டு வரை 10 வருடங்களுக்கு மேல் பணியாற்றிய 11 பேருக்கு வீட்டு மனைகள் வழங்கப்பட்டன. ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு வழங்கப்படும் ஒரு மனையின் அளவு 1800 சதுரடி முதல் 2800 சதுரடி ஆகும். மேலும் ஆசிரியர்களுக்கு வழங்குவதற்காக ஒதுக்கப்பட்ட மனைகளின் மொத்த மதிப்பு சுமார் 6.50 கோடி ஆகும். மனைகளின் கிரைய செலவுகளையும் பள்ளி நிர்வாகமே ஏற்றுக்கொண்டது என்பது குறிப்பிடத்தக்கது. பள்ளியில் 10 ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிந்து வரும் ஆசிரியர்களும் ஊழியர்களும் பள்ளி நிர்வாகம் தங்களை குடும்பத்தில் ஒரு அங்கத்தினராக கருதி வீட்டு மனைகளை தானமாக வழங்கியது மகிழ்ச்சி அளிப்பதாகவும், வீட்டுமனை வாங்குவது என்பது நடுத்தர குடும்பத்தினரின் கனவாக உள்ள நிலையில் தங்களுக்கு பள்ளி சார்பாக தானமாக வழங்கப்பட்டதற்கு நன்றி சொல்ல வார்த்தைகள் இல்லை என ஆனந்த கண்ணீருடன் தெரிவித்தனர்.
மாதிரி இப்போ வந்து என்னோட தலைமுறைக்கே பயன்படுற மாதிரி இடம் எழுதி கொடுத்துருக்காங்க. அது இதுக்கு முன்னாடி யாராவது செஞ்சுருக்காங்களான்னு தெரியாது, இனிமேல் யாராவது செய்ய போகிறாங்களான்னு தெரியாது. கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை.
எனக்கு 13 இயர்ஸ் வந்து ஒரு ரொம்ப லாங் ஜேர்னி. இந்த லாங் ஜேர்னிக்கு ரீசன் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்து இந்த இவ்வளோ தூரம் வரதுக்கு ரீசன் வந்து மேனேஜ்மெண்ட் தான். அதுக்காக நான் எல்லாத்துக்குமே ஃபவுண்டப்பா, ஃபவுண்டம்மா, அதுக்கப்புறமா Ashok Shankar sir, Subha ma'am, Anand Shankar sir, Anu மேம்க்கு நன்றி சொல்கிறேன். அப்பா அம்மா கிடச்சிருக்காங்க, அதுக்கப்புறம் நிறைய நாத்தனார் கிடச்சிருக்காங்க, சிஸ்டர்ஸ், பிரதர்ஸ், இத்தனை பேர் கொடுத்ததுக்கு கண்டிப்பாக இந்த ஸ்கூல் மூலமாக தான் நான் இவ்வளோ பண்ணேன். அதுக்கப்புறம் என் பாப்பா இங்கே வந்தப்ப வெறும் 10 மாதம் குழந்தை தான். இந்த ஸ்கூல் இது மட்டும் பாப்பா வந்து வளர்ந்ததுக்கு காரணம் வந்து கண்டிப்பாக ஸ்கூல் தான். நாங்கள் வந்து அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கவே இல்லை. பாப்பா வந்து ஒரு 10 மாசமா இருக்கும்போது ஒரு ஒரு ரூமாக போய் அப்படியே சம்திங் கற்றுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ வந்து அந்த பாப்பா 8th standard படிக்கிறாங்க. எல்லாமே ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். ஸோ இந்த பாப்பாவுக்கு வந்து இந்த அளவுக்கு அவங்க நாலேஜ் கொடுத்ததுக்கு இந்த ஸ்கூலுக்கு வந்து நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். Thank you. ஆக்சுவலாக எனக்கு வந்து 13 மெம்பர்ஸ் வந்து அவங்க லேண்ட் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஸ்கீம் அதோட முடிஞ்சது. அதில் வந்து ஃபர்ஸ்ட் பேட்ச் 11 மெம்பர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே அவங்க ரிஜிஸ்ட்ரேஷனை ஃபுல்லாகவே முடிச்சுட்டு பட்டாவே எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம்.